ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அருகே மின் கேபிள் துண்டிக்கப்பட்டதால் சென்னை ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயில் 3 மணி நேரம் காலதாமதமாக புறப்பட்டுச் சென்றது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சோனை முத்தன் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் சோனை முத்தன், இந்த செய்தி தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க. இந்த காலதாமதம் சீர் செய்யப்பட்டதா, மின் கேபிள் துண்டிக்கப்பட்டது சரி செய்யப்பட்டதா, விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது சென்னையிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி வந்த எக்ஸ்பிரஸ் ரயில் ஒன்று ராமநாதபுரம் அருகே உள்ள அந்த உச்சிப்புளி அருகே செல்லும் பொழுது அந்த பகுதியில் வந்து மின் கேபிள் திடீரென துண்டிக்கப்பட்டதால அந்த ட்ரெயினானது அதாவது 3 மணி நேரம் தாமதமாக தற்போது மாற்று இன்ஜின் கொண்டு வரப்பட்டு மீண்டும் ராமேஸ்வரம் புறப்பட்டு சென்றது. இதனால் வந்து பயணிகள் அவதியடைஞ்சாங்க. ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையில வந்து கடந்த மாதம் அண்மையில தான் அந்த மின்மயமாக்கப்பட்ட பணியானது நடந்து முடிந்து சில தினங்களாக அந்த மின்மயமாக்கப்பட்ட ரயில் பாதையில் வந்து ரயில்கள் வந்து இயக்கப்பட்டு வருது. இந்த நிலையில உச்சிப்புளி அருகே இருக்கக்கூடிய அந்த இந்திய கடற்படை விமான நிலையம் செயல்பட்டு வருவதால அந்த பகுதியில் மட்டும் சுமார் ஒரு 300 மீட்டருக்கு அந்த வயர்கள் வந்து பூமிக்கு அடியில புதைக்கப்பட்டு ரயில் போக்குவரத்து நடந்து வருகிறது. வழக்கம் போல இன்று சென்னையிலிருந்து ராமேஸ்வரம் வந்த போட் மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில் வந்து அந்த ராமநாதபுரம் ரயில் நிலையத்திலிருந்து மின்மயமாக்கப்பட்ட அந்த வழியில வந்து உச்சிப்புளி அருகே அந்த இந்திய கடற்படை விமானத்தளம் பகுதியை கடக்கும் பொழுது திடீரென அந்த மின்சார வயர் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. இதனால அந்த ரயில் வந்து கடக்க முடியாமல் அந்த பகுதியிலேயே நின்று கொண்டிருந்தது. சுமார் 3 மணி நேரம் வந்து அந்த பகுதியில் நின்றதுனால ராமேஸ்வரத்திலிருந்து மாற்று இன்ஜின் அதாவது டீசல் இன்ஜின் கொண்டு வரப்பட்டு அந்த பகுதியிலிருந்து அந்த ரயில் வந்து தற்போது புறப்பட்டு ராமேஸ்வரம் சென்றடைந்திருக்கிறது. தற்போது அந்த ரயில்வே ஊழியர்கள் வந்து அந்த வயர் துண்டிக்கப்பட்ட இடத்துல வந்து பணி செய்து அந்த வயர்களை வந்து சரி செய்யும் பணிகளை ஈடுபட்டு வர்றாங்க. இதனால வந்து இந்த ரயில்ல பயணித்த குறிப்பிட்ட சில பயணிகள் வந்து கடுமையான அவதிக்கு உள்ளானாங்க. சிலர் வந்து அங்கிருந்து புறப்பட்டு பேருந்துகளிலும் சென்றதாக கூறப்படுகிறது. 3 மணி நேரம் இந்த ரயில் தாமதமானதுனால பயணிகள் மற்றும் வந்து ஊழியர்கள் கடும் அவதி அடைஞ்சிருக்காங்க.
நன்றி சோனை முத்தன் உங்களுடைய தகவல்களுக்கு.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.